ரொம்ப கொடுமையான ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை ஒரு தீயவன் கூட நமக்கு முன்பாக தண்டிக்கப்படட்டும், ஒரு நல்ல தேவனுடைய பிள்ளையோட மனசு என்ன, எப்படி இருக்கணும்? பார்க்கும்போது ஐயோ இவ்வளோ கொடுமைப்படுத்தலாமா அப்படித்தானே ஒரு ஒரு நார்மலாக ஒரு மனசு அப்படித்தானே இருக்கும். இறக்கப்பட மாட்டோமா? கொஞ்சமாச்சும் இறக்கப்பட மாட்டோமா? இவர்களுக்கு இறக்கமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவன் அவங்க முன்னாடி அழுதாலும் சிரிப்பான், அடிச்சுக்கிட்டாலும் சிரிப்பான். பார்த்துருக்குறீங்களா? இது கொடுமை என்ன தெரியுமா? இப்போ சோசியல் மீடியாவில் ஒரு விதமான மன நோயாளிகள் இருக்கிறாங்க. நான் தொடர்ந்து பார்க்குறேன். ஒரு விதமான மன நோயாளிகள் என்ன செய்கிறாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் நீங்கள் என்ன விதமான செய்தியை போட்டாலும் அதுக்கு கீழே சிரிச்சு வைப்பான். அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ரியாக்ஷன் சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு போஸ்ட் போட்டால் ரியாக்ஷன், அங்கே அவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு போட்டால் எல்லாரும் ஐயோ பாவம்னு கீழே போட்டிருப்பான். அதுக்குள்ளே ஒருத்தன் சிரிச்சு வச்சிருப்பான், சிரிப்பான் வந்து உள்ள. அவன் செத்து போயிட்டான்டானா கூட அதுக்கும் சிரிப்பான், கொளுத்திக்கிட்டான்னா சிரிப்பான், என்ன செஞ்சாலும் சிரிப்பான். அது ஒரு விதமான மனநோய். மனுஷன் தான் இயல்புலேருந்து மாறுறான் பாருங்க. இது யார் இங்க பிரதான ஆசாரியர்கள் அப்படி இருக்கிறாங்க. இங்க என்ன நடக்குது? ஒருவேளை அவர்கள் நினைப்பது போலவே தேவனால் வாதிக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்படுகிறார் இருக்கட்டும், ஆனா அந்த வெறி எங்கிருந்து வருது? இவ்வளவு மோசமான மனநிலைமை எங்கிருந்து வருது? தனக்கு முன்னாடி ஒருத்தன் கொடுமைப்படுத்தப்பட்டு ஒரு மனுஷன் சிலுவையில தொங்கும் போது பரியாசம் பண்ணி சிரிக்கிற, தங்களுக்குள்ளே பரியாசம் பண்ணி கிண்டல் பண்ணி சிரிக்கிற அந்த குணம் எங்கிருந்து வருது? எனக்கு அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட நாட்கள்ல நாம நம்முடைய வாழ்க்கையில கூட இப்படி செய்யக்கூடாது. உங்க சத்துருக்களா இருந்தா கூட என்ன செய்யக்கூடாது? அப்படி செய்யக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நேசிக்கிறவர்களே உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்க சிநேகித்தா நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? நீங்க ஸ்பெஷலான ஆட்கள் இல்லையா? விசேஷமானதை செய்யணும் அப்படின்னா யாரும் செய்யாத செய்யணும் அப்படின்னு அர்த்தம்? எல்லாரும் அன்பு செலுத்தினா திருப்பி செலுத்துவாங்க, அது இயல்பு. ஆனா உங்களை வெறுக்கிறவர் மேல உங்களால் அன்பு செலுத்த முடியுமா? அவர் சொல்றாரு, நீங்கள் விசேஷமானவர்களா, அப்ப இதை செய்யுங்க. அப்படியே உங்கள் பிதா நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையை வருஷிக்க பண்ணுகிற அவ்வளோ நல்லவர். ஹல்லேலூயா.